Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So நேத்தி வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து சும்மா கொஞ்சமாக தான் வந்து கிளிப் வந்து எடுத்தது. நேத்தி வந்து போஸ்ட் பண்ண முடியல சில இஷ்யூஸ்னால. ஸோ அதனால இன்றைக்கி அதோட கண்டினியூஷன் vlog-ஐயும் அப்படியே எடுத்து மொத்தமாக வந்து ஒரே vlog-ஆ வந்து போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து இந்த vlog வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி போச்சு அண்ட் இந்த vlog எப்படி இருக்குன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் சண்டே காலையில் வந்து அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் ஃபேமிலியோடு தான் சாப்பிட்றோம், அதனால வந்து தேவையில்லாமல் மேலே வந்து குக் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சுட சுட வந்து நாட்டுக்கோழி குழம்பும் இட்லியும் வந்து அம்மா வீட்டில் எல்லாருக்குமே வந்து சேர்ந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஆவி பறக்க பறக்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இட்லி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா தட்டில் வந்து தூக்கி வச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் ஆவி பறக்க பறக்க பாப்பாவால் எடுக்கவே முடியல. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூனுக்கு சிக்கன் ஃப்ரை செய்யலாம், அதே அதே மாதிரி ஒரு செட்டு எக்ஸ்ட்ரா வந்து இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எங்களோட ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஃபேமிலின்றதுனால அண்ட் குழந்தைங்களுக்கும் அப்படியே வந்து ஒரு ஒருத்தருக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து கொ இது இட்லி குழம்பு நாட்டுக்கோழி குழம்புன்னு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்க வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே அதுமா தான் வந்து ஹோம்ஒர்க் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா பாப்பாவுக்கு சாட்டர்டே வந்து ஸ்கூல் இருந்துச்சு. அவங்க ஈவினிங் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்ததுனால சண்டே மார்னிங் எழுதுறேன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் அண்ணா பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேவும் ஹோம்ஒர்க் எழுதல, சாட்டர்டேவும் வந்து ஹோம்ஒர்க் எழுதல, சண்டே வந்து காலையில் தான் வந்து எழுத வந்து ஸ்டார்ட் பண்ணால். எங்கள் குட்டி பாப்பா வந்து அவங்கள வந்து அப்படியே டிஸ்டர்பே பண்ணாமல் ஒரு பெட்ஷீட் எடுத்து போர்த்திக்கிட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோஸ் வந்து எதுவுமே வந்து ஷூட் பண்ணவே இல்லை. ஆஃப்டர்நூன் வந்து சிக்கன் ஃப்ரையும் ஒயிட் ரைஸு ரசம் மட்டும் செஞ்சுருந்தாங்க. அது மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் டைம் மாதிரி சரி ஓகே டீயோ காஃபியோ ஏதாவது போட்டு குடிச்சிட்டு அது கூட வந்து பிஸ்கெட் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வந்து குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் குட்டி பாப்பா அண்ட் வந்து என் பெரிய பாப்பா, அண்ணா பொண்ணு, தம்பி பையன், மம்மி எல்லோரும் வந்து உட்காந்து ஜாலியாக வந்து நானும் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டே வந்து டீ குடிச்சிட்டு அதில் வந்து பிஸ்கெட்டை வந்து தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபியில் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிருந்தோம். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரே டான்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ஃபோனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாங்ஸ்லாம் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி பாப்பா வந்து டான்ஸ் ஆட வச்சுட்டே இருந்தோம். சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து இவங்களும் வந்து சேர்ந்து தானே வந்து சாங்ஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க அப்படின்றதுனால. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி வந்து ஆஃப்டர்நூன் வந்து போட்டிருந்தேன். ஸோ கடைக்கு போகும்போது ஆ சாரி கடைக்கு வந்து இன்றைக்கி போகலை. ஸோ குழந்தைங்களோட டைம் தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆஃப்டர்நூன் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ துணியெல்லாம் எடுத்து காய வச்சிடலாம், துவைச்சிருச்சு காய வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து கு துணியை வந்து காய வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிளைமேட்டிக் கண்டிஷனும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக இல்லை, நல்லா மைல்டாக நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ஓவராகவும் வெயில் அடிக்காமல் நல்லா இருந்துச்சு. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சரி அந்த டான்ஸ் ஸ்டெப்பை அவங்க மறக்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் வந்து போட்டு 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 வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரிஹர்சல் பா ஏதோ டான்ஸ்க்கு ரிஹர்சல் கொடுக்குற மாதிரி. நாங்களும் சரி ஓகே பார்க்கவே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் தம்பி பையனும் வந்து பார்த்திங்கன்னா அவனும் வந்து அவளோட வந்து சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். அப்படி தான் எங்களோட சண்டே வந்து போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங் மண்டே மார்னிங் வந்து பாப்பாவுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் பேக் பண்ணது. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருந்திருக்கு. குட்டி பாப்பா வந்து தூங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே அவங்களுக்கு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் விளையாந்து வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி அவங்க அக்காவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து திராட்சை வந்து பேக் பண்ணுறதுனால சரி குட்டி பாப்பாவுக்கும் வாஷ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தோம். அவங்களும் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மண்டேன்றதுனால எங்கள் குலதெய்வத்துக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மண்டேவும் ஃப்ரைடேவும் அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து மேக்ஸிமம் மண்டே வந்து நான்வெஜ் எதுவும் எடுத்துக்க மாட்டோம். அண்ட் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிடுவோம். தலைக்கு குளிச்சிட்ட உடனே வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து முடியெல்லாம் வந்து அடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அப்பா சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் வெளில போகிற வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்பா கூட போய் ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கும் சரி வீட்டிலே இருக்கோமே, வீடு கடைன்றதுனால ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்கே போனோம் அப்படின்னா ஏடிஎம் போய்ட்டு கேஷ் வந்து வித்ட்ரா பண்ணியாச்சு. வித்ட்ரா பண்ணிட்டு அங்கே வந்து கிளம்பியாச்சு. என் அப்பா வந்து ஸ்கூட்டிக்கு வந்து டீசல் அடிக்கணும், அது சாரி பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் ஸ்டாக் வந்து பிடிக்கணும், பாட்டிலை பிடிச்சி சேஃப்டி பர்பஸ்க்காண்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பெட்ரோல் பங்குக்கு போயிட்டு அங்கே வந்து பெட்ரோல் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அங்கே ஆக்சுவலி வந்து கொஞ்சம் ரஷ் இருந்ததுனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கமாக நின்றுட்டு வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பைபாஸில் வந்து பார்த்திங்கன்னா சீட் கவர்ஸ் எல்லாம் வந்து விற்றுட்ருந்தாங்க. எங்களோட வண்டியோட எங்கள் ஸ்கூட்டியோட சீட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கிழிஞ்சிருந்ததா, அதனால வந்து சரி சீட் கவரை வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீட் கவரை வந்து பார்த்துட்டு இருந்தோம் டிசைன்ஸ்லாம். அதில் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சீட் வந்து செலக்ட் பண்ணி கவர் வந்து கொடுத்தேன். அவர் வந்து அது மாட்டுறதுக்காக வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி மாட்டியும் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து எங்களோட ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்பா வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் வந்து ஒன்று வாங்கணும், கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ட்ரில்லிங் மிஷின் வந்து ஓ எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காட்டுறேன்னு சொல்லி அவர் போட்டார். பட் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாதனால நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே வெயிட் பண்ண வேண்டியதாக போச்சு. அண்ட் ஃபைனலாக வந்துச்சு. அப்புறம் அவரும் வந்து அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் சொன்னதுக்கப்புறம் அங்கே வந்து ட்ரில்லிங் மிஷின் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு ஆன் the வேல வந்து வீட்டுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் ஆஃப்டர்நூன் குக் பண்ணுறதுக்காக வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கிட்டு இருந்தோம். தக்காளி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரியே இருந்தது. எனக்கு அப்படி தான் ஒரு ஃபீல் இருந்தது. அப்பா கூட வர வழியில் அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார். கேரட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இதுவாக இருந்தது. ஒரு அது முருங்கைக்காய் எல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் ரேட் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காய்கறி எல்லாம் கொடுத்தாச்சு. நம்ம அம்மா வந்து எல்லா காய்கறியும் கொஞ்சம் போட்டு ஜஸ்ட் குழம்பு மாதிரி செய்யலாம், எல்லா காய்கறியும் மிக்சிங்கில் போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீ ஆஃப்டர்நூனுக்கும் குக் எதுவும் பண்ண வேண்டாம், எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு. எனக்கு ஆக்சுவலி எங்கள் மம்மி, எங்கள் அண்ணி, எங்கள் தம்பி, மிஸ்ஸஸ் யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியல அப்படின்னா எங்களுக்கும் சேர்த்தே வச்சுருவாங்க அப்படின்றதுனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் அண்ட் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டுன்னு மாரல் சப்போர்ட் கூட சொல்லலாம். அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு சப்போஸ் உடம்பெல்லாம் முடியாத டைம்லலாம் வந்து வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நார்மலாகவே வச்சு கொடுப்பாங்க, அந்த டைமில் இன்னும் நல்லாவே கவனிச்சுப்பாங்க. என்ன வந்து பார்த்திங்கன்னா குட்டி பையனும் வந்து குட்டி பாப்பாவும் வந்து ஜாலியாக உட்காந்து டிவி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி போட்டு கொடுத்துட்டாவே வந்து போதும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி ஸ்பூன் வச்சு கொடுத்தேன். அவங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சு முடிக்கிறாங்க கரெக்டாக. எங்கள் பெரிய பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வராங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பாப்பா என்ன சொன்னாங்க, நான் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு வந்தேன், நான் செஸ்ஸில் வந்து செகண்ட் வந்தேன் அப்படின்னு சொல்லி சும்மா பாப்பா வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களா. அதனால் அவங்கள வந்து கங்க்ராட்ஸ் பண்ணிவிட்டு அதனால் பாப்பாவும் ரொம்ப வந்து ஹாப்பி. அதை பாப்பா கிட்ட சொல்லிட்டு தான், சரிடா நீ மேலே போய் ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணு, அம்மா வந்து பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் குட்டி பாப்பா வந்து காட்டாமல் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வீடியோவில் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அவளும் வந்து என்னை பிடிச்சி பிடிச்சி இழுத்தா கீழே. அதனால சரி அப்படியே எங்கள் குட்டி பாப்பாவையும் காட்டிடலாம் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து எல்லாமே வந்து ஒன்றா வந்து கிளம்பியாச்சு. சரி இப்போ குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ வெண்ணிலா ஃபில்ஸ்னு ஒரு இது இருக்குது. ஸோ அதை வந்து பாப்பாவுக்கு வந்து பா பெரிய பாப்பாவுக்கும் சின்ன பாப்பாவுக்கும் கொடுத்தேன். பட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒன்று தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா கிட்டே சரி ஃபஸ்ட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுடா அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பாப்பா வந்து இந்த காஸ்டியூம் தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கா காட்டிகிட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து மாஸ்டர் கைடு வேணும், ரெண்டு நோட்டு டெஸ்ட் நோட் கேட்டாங்க ஸ்கூலில் அப்படின்னு சொன்னதுனால நானும் அப்பாவும் வந்து இதுக்காகவே வெளில போயிட்டு பாப்பாவுக்காண்டி வந்து கைடும் நோட்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பாப்பா கிட்டே கொடுத்ததுக்கப்புறம் சரிம்மா நான் என்னோடய ஹோம் ஒர்க்ஸ்லாம் உட்காந்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உட்காந்து அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் அண்ணா பொண்ணும் கரெக்டாக வந்து அனன்யாவும் வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவோட விளாட ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அவள் பண்ணிகிட்டு இருந்தா. அது நான் என்ன சொன்னேன், இல்லைப்பா ஃபஸ்ட்டு வந்து ஹோம் ஒர்க்கை முடிங்க, அதுக்கப்புறம் பாப்பா கூட விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அச்சச்சோ அச்சச்சோ பாட்டுக்கு வந்து டான்ஸ் வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தா.
அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து ஹோம் ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து ஹார்லிக்ஸ்லாம் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு கொஞ்சம் காஃபி குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால் வந்து காஃபி போட்டு அப்படியே வந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நான் வந்து டீ காஃபி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாலாம் எடுத்துக்க மாட்டேன். ரொம்ப ரேராக தோணுச்சுன்னா மட்டும்தான் குடிப்பேன். அதான் ரசித்து ருசித்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். ஒரு டைம் வந்து பா பாப்பாவுக்கு போட்டு கொடுக்கும்போது அம்மா கசக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னா, இல்லை பாப்பா அதிகமாக சுகர்லாம் சேர்த்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். இங்கே அக்காவும் தங்க அதாவது அக்காவும் அண்ணா பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ஒர்க் எழுதுறதுனால எங்கள் குட்டி பாப்பா போய் போய் பேனாவை எடுக்கிறது, இப்போ புக்கில் கிறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருந்தா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாளா, ஏன் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி ஓகே பாப்பா வந்து அந்த பக்கம் வந்து வரவிடாமல் பண்ணணுன்னா வேறு ஒரே வழி என்னன்னா பாப்பாவுக்கு வந்து ஏதாவது விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு அதை கொட்டி கொடுத்தோடனே அவங்க விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் நை அதாவது செவன் ஓ கிளாக் தான் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியவே வந்து போட்டேன் நான். ஏன்னா பாப்பாவும் ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்கள கவனிச்சுக்கிட்டு இவங்கள பார்த்துக்கிட்டு துணி போடவே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து இது தூ குளித்த தலை, அதான் உள்ளுக்குள்ளே வந்து காயவே இல்லை, பயங்கர தலைவலியாக இருந்ததுனால ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே வந்து தலை கோதி விட்டு அப்படியே காய வச்சிட்ருந்தேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நைட்டெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கோல்டான மாதிரி ஆகிடும். அதனால தான். ஏன்னா சிலருக்கு ஒத்துக்கும் சிலருக்கு வந்து ஒத்துக்காது. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈரமாக இருந்தது.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா ப்ளாக் வந்து முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா வந்து டிவியில் வந்து ரீசார்ஜ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சா. ஸோ இப்போ தான் வந்து ரீசார்ஜே பண்ணியிருக்கேன். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சன் டிவியில் கே டிவியில் எல்லாம் வந்து புது அதாவது பழைய பழைய படமாக போடுவாங்க. அது அந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதுவும் இல்லாமல் கே டிவியில் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கு முத்தாக படம் போட்டிருக்காங்க. எனக்கு வந்து இது இந்த இந்த ஃபிலிம் வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து குழந்தைங்களும் வந்து ஹோம் ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. நைட் டின்னருமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுச்சு. நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வந்து ஆஃப்டர்நூன் செஞ்ச ரைஸ் கொஞ்சம் இருந்தது அண்ட் குழம்பும் பேலன்ஸ் இருந்ததுனால ஸோ அதை வச்சு வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து படம் பார்த்துட்டு வீடியோஸை வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இதோட வந்து எங்களோட ப்ளாக் வந்து முடியுது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.